என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆலங்காயம் மேற்கு தி.மு.க ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் ஆங்கில புத்தாண்டையொட்டி சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருது வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி ஊராட்சியில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து நடைபெற்றது. ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய தி.மு.க செயலாளர் ஞானவேலன் மற்றும் மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான பிரியதர்ஷினி ஞானவேலன் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி 15ஆம் ஆண்டு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து தளபதி அறிவாலய வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி கலந்து கொண்டார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், மாவட்ட வக்கீல் அணி மாவட்ட அமைப்பாளர் தேவகுமார் மற்றும் நிர்வாகிகள், ஊராட்சி பொதுமக்கள் என சுமார் 10,000 பேர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கருணாநிதி மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சாயல் பொருந்திய மேடை கலைஞர்கள் வேடமணிந்து இசை நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து 2025ஆம் ஆண்டிற்கான 10,000 பேருக்கு காலண்டர் வழங்கினர். பின்னர் அனைவருக்கும் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்தை பரிமாறினர். ஆலங்காயம் தி.மு.க மேற்கு ஒன்றிய செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.